ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கார்த்திகை தீபத்தன்று விளக்கேற்றும் போது இந்த மந்திரத்தை சொன்னால் மறுபிறவியே கிடையாதாம். கோவிலுக்கு இந்த ரெண்டு பொருள் தானம் கொடுத்தால் வருமானம் பல மடங்கு பெருகும், கடன் பிரச்சனையே வராது. மன நிறைவு தரக்கூடிய இந்த கதையை இன்று கேட்டாலே கோடி புண்ணியம் கிடைக்கும். இன்னைக்கான பதிவில் ரெண்டு விதமான ஆன்மீக தகவல் வந்து சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு எந்த பொருள் வந்து தானம் வந்து கொடுக்கணும், அந்த தானம் வந்து கொடுக்கறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத ஒரு புராண கதையோடு நான் வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா கார்த்திகை தீபத்தன்னைக்கு நாம தீபம் வைத்தும் போது இந்த ஒரு மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே தீபம் ஏத்துனா நமக்கு மறுபிறவியே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மந்திரம் என்ன, எந்த நேரத்தில் சொல்லணும், எப்படி சொல்லணும், எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு முழு விளக்கமும் ஒரு தகவலாக வந்து கொடுத்துருக்கேங்க. அதனால பதிவை முழுவதுமா வந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு முழு தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி அப்படின்னு ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. முதல்ல கோவிலுக்கு நாம வாங்கி கொடுக்க வேண்டிய அந்த ரெண்டு பொருள் என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த பொருள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய புராணம் சொல்லக்கூடிய ஒரு சின்ன கதையும் நாம வந்து பார்த்தலாம். இந்த கதையானது நமக்கு இந்த தீப திருநாள்ல மன நிறைவை கொடுக்கக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த ஒரு கதையாவே வந்துட்டு இருக்கும். முன்னொரு காலத்துல ரொம்ப மோசமான ஒரு மகா பாவி இருந்தா அவர் ரொம்ப ரொம்ப கெட்டவன். இந்த உலகத்துல மனுஷங்களா பிறந்தவங்க செய்யவே கூடாத பாவத்தை எல்லாம் அவன் வந்து செஞ்சுட்டான். ஊரே அவன் இருந்த அந்த ஊரே அவனை வந்து தூற்றி வந்து அதாவது திட்டி வந்து பேசிட்டு இருக்கு. அவனுடைய தாய் தந்தையால கூட அவனை வீட்டுல வந்து வச்சுக்க முடியல. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் இவனை வந்து வீட்டை விட்டு ஊரை விட்டு தள்ளி வைக்க முடிவு பண்ணிட்டாங்க. அவ்வளவு மகா பாவியான ஒருவன் அப்படி ஊர்ல இருந்து அவனை தள்ளியும் வந்து வைக்கிறாங்க. அதாவது அவன் வந்து ஊருக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு அந்த ஊர் பெரியவங்கெல்லாம் வந்து சேர்ந்து முடிவு வந்து பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அவனுக்கு சாப்பாடு தண்ணீர் எதுவுமே வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னும் அந்த ஊரை சேர்ந்த பெரியவர்கள் வந்து தீர்மானம் வந்து பண்ணிட்டாங்க. ராஜாவோட கட்டளை அப்படின்னு கூட நீங்க வந்து வச்சுக்கிறீங்களேன், அதை மீறி யாருமே அவனுக்கு உதவியும் வந்து செய்ய மாட்டாங்க. இப்படி தனியா ஊரை விட்டு ஒதுக்கி விட்டவனுக்கு ஒரு நாள் சாப்பிடாம இருக்க முடியும், ரெண்டு நாள் சாப்பிடாம இருக்க முடியும், மூணாவது நாள் வந்து முடியுமா? உயிர் வாழ சாப்பாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் தானே. இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்படி அவன் என்ன பண்றான் அப்படின்னா சாப்பாடை தேடி அலையிறான். அப்போ ஒரு சிவன் கோவில்ல சிவபெருமானுக்கு பூஜைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த பூஜைக்கு நிவேதனத்தை எல்லாம் எம்பெருமானுக்கு வந்து படைச்சிட்டு பூஜையும் வந்து முடிச்சுட்டு பக்தர்கள் வெளியில வந்துட்டு இருக்காங்க கோவில்ல இருந்து. அப்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனை நாம தீப ஒளியில தான் வந்து பார்க்கணும். மின் விளக்குகள் எதுவுமே வந்துட்டு இருக்காது. கருவறை வந்து எப்பயுமே நமக்கு தீப ஒளியில தானே இறைவனை வந்து காமிப்பாங்க. கருவறையில் இருக்கிற கூடிய மூலவரை அப்போ வந்து மின் விளக்குகள், அப்போ லைட்டெல்லாம் அங்கே வந்துட்டு இருக்காது. இந்த அளவுக்கு கோவிலில் கூட அவ்வளோ வெளிச்சங்கள்லாம் அந்த காலத்தில் வந்துட்டு இருந்திருக்காது. இந்த டைமை வந்து பயன்படுத்தி அந்த கெட்டவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா திருட்டுத்தனமாக சிவபெருமானுடைய கோவிலுக்குள்ள வந்து போயிடுறான். சிவபெருமானுக்கு நெய்வேத்தியங்களாக வச்சிருக்கக்கூடிய அந்த பலகாரங்கள் பக்ஷங்களை எல்லாத்திற்கும் எடுக்கிறதுக்காக திட்டம் வந்து போ போட்டு அந்த கோவிலுக்குள்ள வந்து போகிறான். அப்படி போன உடனே மூலவர், அதாவது கருவறைக்குள்ள சிவபெருமானுடைய சந்நிதி கிட்டேயே வந்து போயிட்டான். போனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு பக்கத்துல ஒரு தீபம் வந்து ஏற்றி வச்சிருப்பாங்கல்ல, அந்த தீபத்துல இருக்கக்கூடிய அந்த விளக்கு திரியானது எரிஞ்சு எரிஞ்சு அப்படியே திரி வந்து நல்லா ஃபுல்லா எரிஞ்சு முடிச்சிருச்சு. திரியே காலியாகி போற அளவுக்கு எரிஞ்சிருச்சு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த தீபத்தோட ஒளி வெளிச்சம் வந்து குறைய ஆரம்பிக்குது. அப்படியே கொஞ்சமா இருட்டா, ரொம்ப இருட்டா மாறிக்கிட்டே இருக்கு. அந்த முழு இருட்டா மாறிடுச்சு அப்படின்னா இவனுக்கு வெளிச்சம் இருக்காது. அப்ப அந்த பலகாரங்கள், அங்க வச்சிருக்கக்கூடிய பலகாரங்களை திருட முடியாது இல்லையா? அதனால அந்த பலகாரங்களை திருடணும் அப்படின்றதுக்காக அந்த திருடன் என்ன பண்றான் அப்படின்னா அவனுடைய வேட்டியை வந்து எடுத்து அந்த வேஷ்டியை வந்து கிழிச்சு அதை திரியா மாத்தி அந்த எண்ணெயில நனைத்து தீபத்தை மறுபடியும் ஏற்றி ஒளியை வர வச்சுட்டு வெளிச்சம் வந்துருச்சு. இப்போ நல்லா அந்த விளக்கு வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. எரிய ஆரம்பிச்ச உடனே அங்கே வச்சிருக்கக்கூடிய பட்சணங்கள், அதாவது சுவாமிக்கு படைச்சிருக்கக்கூடிய அந்த பலகாரங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு கோவிலை விட்டு ஓடியே போயிட்டான் அந்த கெட்டவன். அவன் சாமி கும்பிடவும் இல்லை, சிவபெருமானை எம்பெருமானை பார்க்கவும் இல்லை. திருடன் வந்து ஓடுறத மக்கள் வந்து பார்த்துட்டாங்க. அவனை வந்து துன்புறுத்தி அடிக்கிறாங்க. அவனுக்கு அதனால அவன் செத்தும் போயிடுறான். அவனுக்கு என்ன ஆயிடுது, இவங்க மக்கள் எல்லாரும் சேர்ந்து அடிச்சதுனால அவனுக்கு மரணமும் அந்த நேரத்துல வந்துருது. ஆனா இவனுடைய ஆத்மா வந்து மேலோகத்துக்கு வந்து போகுது. இவன் செய்த பாவத்துக்கு நிச்சயமா இவன் வந்து நரகத்துக்கு தான் வந்து போகணும், நரகத்துக்கு தான் போக போறான். ஆனா அந்த சமயத்துல சிவனுடைய பூதகணங்கள் வந்து இவனை சிவபெருமான் வந்து கூப்பிட்டுட்டு வரதா சொல்றதா வந்து சொல்றாங்க. இவனும் சிவலோகத்துக்கு வந்து போறான். எம்பெருமானை பார்த்த அந்த கெட்டவன் வந்து கேட்கிறான், நான் செய்த தவறுக்கு எனக்கு நரகம்தான் கிடைக்கும் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனா எனக்கு எப்படி சிவலோகத்துல இடம் கிடைக்கும்? நான் ரொம்ப பாவிதானே, அப் என்ன எதற்காக இங்கு வந்து கூப்பிட்டுட்டு வர சொன்னீங்க அப்படின்னு சிவபெருமானை பார்த்து அந்த கெட்டவன் வந்து கேட்கிறான். அதுக்கு சிவபெருமான் வந்து சொல்றாரு, நீ கெட்டவன் தான், ஆனா தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய ஆலயத்தில் அணைய இருந்த விளக்க உன் துணியை கிழித்து போட்டு அந்த விளக்கை வந்து ஏற்றி என்னுடைய ஆலயத்துக்கு வெளிச்சத்தை பிரகாசத்தை கொடுத்ததுனால உன்னுடைய பாவ கணக்குகள் அனைத்துமே தீர்க்கப்பட்டது. புண்ணிய கணக்குகள் உனக்கு வந்து கூடிருச்சு. நீ இருக்க வேண்டிய இடம் நரகம் கிடையாது, சிவலோகம்தான் அப்படின்னு முக்தி கொடுத்து எம்பெருமான் அந்த கெட்டவனை சிவலோகத்திலேயே வந்து வச்சுக்கிட்டாரா. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது புராண கதையா இருந்தாலும் கூட இதுல மறைஞ்சிருக்கக்கூடிய உண்மை வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கம். சிவாலயங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்க வீட்டுல அருகில எந்த கோவில் இருந்தாலும் சரி, விஷ்ணு கோவிலா இருந்தாலும் சரி, பிள்ளையார் கோவிலா இருந்தாலும் சரி, அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு உங்க கையால விளக்கு ஏற்றுவதற்கு உங்களால முடிந்த நல்லெண்ணெயும் விளக்குக்கான திரியும் வந்து வாங்கி கொடுங்க. அது உங்களுடைய குடும்பத்துக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். செய்த பாவங்களை அனைத்தையுமே அந்த இந்த ஒரு தானம் நீக்கிவிடும். நீங்க கொடுத்த எண்ணெயை ஊற்றி திரியை போட்டு அந்த கோவிலுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும் சமயத்துல உங்க குடும்பமே பிரகாசமா வந்து ஜொலிக்கும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. ரொம்ப ரொம்ப சிறப்பான இந்த திருக்கார்த்திகை தினத்துல நாம செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான தானம். இங்க குறிப்பிட்டதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய பட்சத்துல அனைவருமே இதை வந்து கடைபிடிக்கலாம், தவறு வந்து கிடையாது. குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன கோவிலா இருக்குல்ல, அந்த கோவிலுக்கு, அதாவது பராமரிப்பு இல்லாம இருக்கக்கூடிய அந்த கோவில்களுக்கு நீங்க இந்த தானத்தை செய்தா இன்னும் சிறப்பாவே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கக்கூடிய ரெண்டாவது ஆன்மீக தகவல் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, கார்த்திகை தீபத்தன்னைக்கு இந்த மந்திரத்தை சொன்னா மறுபிறவியே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது என்ன மந்திரம், நாம எப்ப சொல்லணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை தீபத்தோட முதல் நாள். இந்த தீப திருநாள் வந்து பொதுவாக மூன்று நாட்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றுவாங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதிலிருந்து ரெண்டு நாள் ஏற்றுவாங்க. இல்லைன்னா கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் வந்து தீபம் ஏற்றி பரணி தீபம்னு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கார்த்திகை தீபத்தன்னைக்கும் வீட்டில் தீபம் ஏற்றுவாங்க. அதற்கு அடுத்த நாளும் தீபம் ஏற்றுவாங்க. தொடர்ந்து மூணு நாட்கள் இந்த கார்த்திகை தீப திருநாளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பாக வந்து சொல்லப்படுது. மாலை நேரங்களில் ஏற்றப்படும் அகல் தீப விளக்கு இந்த நாளில் சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நாம கார்த்திகை தீப திருநாளில் தீபம் ஏற்றும் போது நாம சொல்லக்கூடிய இந்த கார்த்திகை தீப மகா மந்திரம் நமக்கு மறுபிறவியே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த நாளில் நாம தீபம் ஏற்றும் போது சொல்ல வேண்டிய கார்த்திகை மகா தீப மந்திரம்: கீடாபதங்கா மசகாச்ச விருக்ஷஜலே ஸ்தலயே நிவசந்தி ஜீவாதரட்சவா பிரதீபம் நஷ ஜன்ம பாஜாபவந்தி நித்யம் வபஷா ஹி விப்ரா. இந்த ஸ்லோகத்தை தீபமேற்றக்கூடிய பெண்கள் அனைவருமே ஒரு முறை வந்து சொல்லிட்டு தீபம் ஏற்றது மிக மிக சிறப்பு. இது மகா பெரியவா நமக்கு அருளிய அற்புதமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தின் பொருள், இந்த உலகத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த கார்த்திகை தீப ஒளியானது மோட்சத்தை தரும். புழு, பூச்சி, கொசு போன்ற சிறிய உயிரினங்களும் தாவரங்களும் விலங்குகளும் மனிதர்கள் உள்பட அனைத்து உயிரினங்களின் மீதும் இந்த தீப ஒளியானது பட்டால் மற்றொரு பிறவி என்ற துன்பம் இல்லாமல் வாழலாம். நம் வாழ்நாள் தோறும் நிம்மதி அடைந்து சந்தோஷத்துடன் இருக்கலாம் அப்படின்றத இந்த மந்திரம் வந்து உணர்த்துது. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு வீட்டில் தீபம் ஏற்றும் போது இந்த மந்திரத்தை சொல்லி தீபம் வந்து ஏற்றுங்க. மலை மேல் ஜோதி வடிவமாக உள்ள சிவனை தரிசிப்பதே நமக்கு ஆனந்தம் அப்படின்னா கூட நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய தீபத்தில் சிவஜோதியை கண்டு ஆனந்தம் கொண்டு அவருடைய அருளை நம்மளால வந்து பெற முடியும். அற்புதமான தீப திருநாளில் அனைவருமே தீபம் ஏற்றி வைத்து சிவபெருமானின் அருளை பெற்று அனைவரும் நலமோடு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி எம்பெருமானை வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.